தமிழ் வைஸ் வழங்கும் பல சரக்கு பலதும் பத்தும் வணக்கம் இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பல சரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் உங்கள் முகத்தின் வடிவம் உங்கள் உங்கள் பற்றி என்ன கூறுகிறது முகத்தின் வடிவத்தை வைத்து உங்கள் பர்சனாலிட்டியை அறிந்து கொள்ளலாம் ஜோசியம் பலன்கள் நாடி சாஸ்திரம் போன்ற பல விஷயங்கள் இந்தியாவில் மிகுந்த முக்கியத்துவத்தை பெற்றுள்ளது என்பதற்கு மாற்று கருத்து இல்லை சிலர் என கூறினாலும் பலர் இதன் மீது அலாதி நம்பிக்கை கொண்டுள்ளனர் ஜோசியம்தான் நம்மை ஆட்டி வைக்கிறது என நம்புபவர்கள் ஏராளம் பல சாஸ்திரங்களுக்கு மத்தியில் சாமுத்திரிகால் லக்கணங்களும் ஒன்றாகும் லட்சணங்கள் அத்தனையும் அனைவருக்கும் இருந்து விடாது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி அது அமைந்திருக்கும் அதை வைத்து அவர்களின் குணங்கள் பண்புகள் மற்றும் ஆளுமையை கணித்து விடலாம் ஒருவரின் குணங்களையும் ஆளுமையையும் தெரிந்து கொள்ள அவரின் ராசி நட்சத்திரம் பிறந்த தேதி மற்றும் சமுத்திரிக்க லட்சணம் மற்ற உடலமைப்பு பல விஷயங்கள் உள்ளது ஒன்றுதான் முகத்தின் வடிவம் ஒருவரின் முகம் எந்த வடிவத்தில் உள்ளதோ அதை வைத்து அவர் எப்படிப்பட்டவர் என்பதை கவனிக்க முடியுமாம் ஆச்சரியமாக உள்ளதா இதோ முகத்தின் வடிவங்கள் என்னென்ன என்பதையும் அதனால் ஒருவரின் ஆளுமை எப்படி அமையும் என்பதையும் பார்க்கலாமா ஒருவரின் முகத்தை இத்தனை வடிவங்களாக பிரிகலாம் யாவன இதய வடிவம் முட்டை வடிவம் வட்ட வடிவம் சதுர வடிவம் தலைகீழ் முக்கோண வடிவம் மற்றும் நீண்ட வடிவம் இதய வடிவம் இதே வடிவிலான முகத்தை கொண்டவர்கள் உயர் சிந்தனைகளுடன் நேர்மை தவறாத நடத்தையுடனும் தாய்மை உள்ளத்துடனும் திகழ்வார்கள் அவர்கள் மிகவும் மென்மையானவர்களாக நல்ல உள்ளம் படைத்தவர்களாக மெய்யுற்று இன்பம் மற்றும் காதல் உணர்வு கொண்டவர்களாக விளங்குவார்கள் தங்கள் திறமையை தாங்கள் பார்க்கும் வேளையில் சிறப்பாக உபயோகிப்பார்கள் அதேபோல் தனமும் அவர்களை சென்றடையும் அதனால் பணப்பற்றாக்குறை போன்ற பிரச்சனைகளுக்கு அவர்களை எப்போதும் ஏற்படாது நீல் வட்டம் அல்லது முட்டை வடிவம் முட்டை வடிவத்துடனான முகத்தை கொண்டவர்கள் அழகுடையவர்களாக மென்மையானவர்களாக புத்திசாலியாக அறிவாளியாக நடைமுறைக்கு ஏற்றவராக ராஜதந்திர குணங்களுடன் இருப்பார்கள் இதனுடன் சமுதாயத்துடன் கலந்து பழகும் குணத்தையும் கொண்டிருப்பார்கள் அதனால்தான் அவர்களால் பலருக்கும் பல உதவிகள் கிடைக்கின்றன அதேபோல் மற்றவர்களிடமும் இவர்களுக்கு பல உதவிகள் கிடைக்கும் சமநிலையை பராமரிக்கும் திறன் கொண்ட இவர்கள் ஒவ்வொரு தருணத்தையும் சந்தோஷமானதாக கருதுவார்கள் இவ்வகையானவர்கள் மிகவும் ஒழுக்கத்துடனும் கடின உழைப்பையும் கொண்டிருப்பார்கள் என அவர்களை சுற்றி உள்ளவர்கள் கருதுவார்கள் அது உண்மையே வழக்கத்தை விட அதிகமாகவே இவர் உழைப்பார்கள் வட்ட வடிவம் வட்ட மென்மையான அபி பெறுவார்கள் பிறருடன் சுலபத்தில் இவர்கள் பழகி விடுவார்கள் வட்ட வடிவிலான முகத்தை கொண்டவர்கள் அழகிய மற்றும் இளமையான தோற்றத்தை கொண்டிருப்பார்கள் அக்கறை உணர்ச்சி நேர்மை கொண்ட இவர்கள் அணுக கூடியவர்களாக இருப்பார்கள் வட்ட வடிவிலான முகத்தை கொண்டவர்கள் தான் நம்பகத்தன்மை மிக்கவர்களாக இருப்பார்கள் அனைவரிடமும் சுலபத்தில் இவர்கள் பழகிவிடுவதால் வாடிக்கையாளர்களுடன் தொடர்பில் உள்ள விற்பனையாளர் வாடிக்கையாளர் சேவை மற்றும் பிற வேலைகளை இவர்கள் இயற்கையாகவே திறமையுடன் செய்வார்கள் சதுர வடிவம் சதுர வடிவத்திலான முகத்தை கொண்டவர்கள் லட்சியம் மிக்கவர்களாக ஆளுமையுடன் செயல்பாட்டில் கண்ணாக இருப்பவர்களாக இருப்பார்கள் செயல்பாட்டிலும் முடிவெடுப்பதிலும் இவர்கள் திறமையானவர்களாக இருப்பார்கள் உடல் ரீதியாக திடமாக இருக்கும் இவர்கள் மன அளவிலும் கூட அப்படியே உறுதியுடன் இருப்பார்கள் அவர்களை அவ்வளவு சுலபத்தில் வளைத்து விட முடியாது மிகவும் பிடிவாதக்காரர்களாக இருப்பார்கள் வலுவான தலைமையேற்கும் ஆற்றல்கள் கொண்டுள்ள இவர்கள் விளையாட்டு வீரர்களாகவும் இருப்பார்கள் ஆனால் எளிதில் கோபப்படக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் தலைகீழ் முக்கோண வடிவம் தலைக்கில் முக்கோண வடிவத்திலான முகத்தை கொண்டவர்கள் சுறுசுறுப்புடன் ஆற்றல் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள் ஆனால் அவர்களிடம் சகிக்கும் ஆற்றல் குறைவாக இருப்பதால் எளிதில் விடுவார்கள் இவர்களின் முகத்தில் கலையாற்றல் போன்றவைகள் தென்படும் இவர்களுக்கு கலை உலகில் வெற்றி வாய்ப்பு அதிகம் இவர்கள் மற்றவர்களை ஊக்குவித்து நல்ல அறிவுரைகளை வழங்குவார்கள் ஆனால் ஒரு கலைஞராக தலைக்கேல் முக்கோண வடிவத்திலான முகத்தை கொண்டவர்கள் கோபக்காரர்களாக இருப்பார்கள் இவர்களால் தொழிலதிபர்களாக ஈர்க்க முடிவதில்லை நீண்ட வடிவம் நீண்ட வடிவிலான முகத்தை கொண்டவர்கள் அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் இருப்பார்கள் இவர்களுக்கு நல்ல ரசனையும் இருக்கும் நீண்ட மற்றும் ஒல்லியான முகத்தை கொண்டவர்களுக்கு சகிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும் இவ்வகை முகத்தை கொண்டவர்கள் உறுதியாகவும் நம்பிக்கையுடனும் விளங்குவார்கள் தன் கனவுகளை நிறைவேற்ற எந்த அளவிலும் முயற்சியை அளிக்க தயங்க மாட்டார்கள் பொதுவாக இவர்கள் மென்மையானவர்களாக இருப்பார்கள் ஆனால் கோபம் வந்தால் நிலைமை மோசமாகிவிடும் சிந்தித்து செயல்படுவதில் அவர்கள் சிறந்து செயல்படுவார்கள் சமுதாய திறன்களும் அதிகமாக இருக்கும் இவர்களின் உடல் கட்டமைப்பு அருமையாக இருக்கும் தன்னைத்தானே விரும்புபவர்களாக இருக்கும் இவர்களுக்கு பிறருடனான உறவில் பிரச்சனைகள் ஏற்படும் இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு சிறப்பு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் உங்கள் முகத்தின் வடிவம் உங்கள் பர்சனாலிட்டியை பற்றி என்ன கூறுகிறது என்று மீண்டும் நாளை மற்றொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம் அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு